இதை வந்து பார்த்தனா நான் வந்து மிஸ்கின் சார் கையில் கொடுக்க போகிறேன் அவர் தான் இந்த இந்த பாட்டின் நாயகன் பக்கத்தில் மேடம் அவங்க தான் ஹீரோயின் இந்த படத்தில் வர அந்த பண்ணையார் தான் ஒன்னி கிருஷ்ணன் சார் ஓ மை காட் இவ்வளோ பெரிய கான்ஃப்ளிக்டா வாடா மாக்கப்பா வாடா பார்க்கலாம் மேடம் நான் வந்து இது வரைக்கும் எந்த லவ்வருக்கும் சாரி எந்த பிலவருக்கும் இந்த மாதிரி நான் கொடுத்ததே கிடையாது மேடம் என்ன நான் வந்து லெட்டர் கூட கொடுத்தது மேடம் எனக்கு இது தெரியாது கொஞ்சம் கொஞ்சம் ரூ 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 ரக்கடாக இருக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மேடம் அந்த நினைஞ்ச தாஜ்மஹால் டேய் ஆஹ் சரி சார் உனக்கு தடவை வேலை இல்லையா பின்னாடிது ஏன்டா நான் ஒத்துதான் கொஞ்சமாக ஃபீல் பண்ணிக்கிறேன் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இப்போதான்டா அப்புறம் ஃபீல் பண்ணுறேன் நெனஞ்ச தாஜ்மஹாலை தொடச்சி தரீங்கன்னு சார் சாட்டா பாவி உன்னை வச்சுக்கிறேன் வா உன்னை பண்ணையார் என்ன பண்ணணும் கோரிய கோமா முறைக்கணும் சார் கோமா முறைக்கணும் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க சார் பண்ணையாரு சார் இது பண்ணையாரே கிடையாது சார் இது வந்து இது வந்து வெண்ணையார் மாதிரி இருக்கு சார் இது என்னை பார்க்காம ஆடுறாங்கப்பா இந்த பண்ணையாட்பட்ட வேலை பாரு இனிய தமிழ் மக்களே உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா பேசு தாஜ்மஹால் சொல்லுங்க சார் ஒரு அழுத்தமான காதல்